திட்வா புயல் இலங்கையில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பாதிப்பு உலகத்தையே இலங்கையின் பக்கம் திருப்பி வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். பெரும்பாலான இடங்களில் துயர ஓசைகள் தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. அவரை காணவில்லை, இவரை காணவில்லை என்கின்ற அந்த ஒரு வேதனை குரல்கள் அனைத்து இடங்களிலும் எதிரொலிக்கக்கூடிய ஒரு களத்தை கொண்டதாக இருக்கின்றது. அதுபோல மண் சரிவுக்குள் மாட்டிக்கொண்டவர்கள் இத்தனை பேர்தான், இத்தனை பேர்தான் உயிரிழந்திருப்பார்கள் என்கின்ற அச்சங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது அந்த மண் சரிவுக்குள் சிக்கி நூற்றி ஐம்பதற்கு மேற்பட்டவர்கள் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள் என்கின்ற அதிர்ச்சி தகவல்கள் வருகின்றன. இன்னும் எத்தனை பேர் சிக்கி இருக்கிறார்களோ என்கின்ற ஒரு கேள்வியும் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது இலங்கையை பார்க்கின்ற பொழுது இயற்கை நடத்தி இருக்கக்கூடிய அந்த கோர ஆட்டத்தில் உருக்குலைந்து நிற்பது இலங்கை மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களுமே உருக்குலைந்து போய் நிற்கிறது என்பதுதான் நிஜம். தற்பொழுது உள்ள சூழலில் பல இடங்களில் பல நாடுகளை சார்ந்தவர்கள் இலங்கைக்கு உதவி செய்வதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் அதற்காக வேகம் கட்டிக்கொண்டு இருக்கின்றார்கள். எந்த நாடுகளுமே நாங்கள் ஏன் இலங்கைக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற கேள்விகளை வைக்காமல் எங்களுடைய நட்பு நாடுக்கு அல்லது எங்களுடைய உறவு நாடுக்கு அல்லது எங்களுடைய பக்கத்து நாடுக்கு ஒரு துயர சம்பவம் நடந்துவிட்டது, நாங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என்று பல நாடுகள் போட்டி போட்டுக்கொண்டு இலங்கைக்கு உதவி செய்வதற்கான களத்தை எடுத்திருக்கிறது. இந்த மனிதாபிமானம் வியந்து பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை விட மனிதநேயம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பறைசாற்றக்கூடிய ஒன்றாக அது அமைந்திருக்கின்றன. தற்பொழுது வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி என்று ஒட்டுமொத்தமாக பல பகுதிகளில் அழிவின் அந்த சராசரி விகிதாசாரங்கள் பெரிய அளவில் இருக்கிறது என்ற செய்திகள் தான் வருகின்றன. இந்த சூழலில்தான் மக்கள் தங்களுக்கான உதவிகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்று அதற்கான களங்களை எடுப்பதற்கு அரசும் தன்னார்வ தன்னார்வலர்களும் முயற்சி செய்ய வேண்டும் என்று மக்கள் அதற்கான களங்களை எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் அனுரா அரசாங்கத்திலிருந்து ஒரு அதிரடியான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவு எதனை மையப்படுத்திய உத்தரவு, அந்த உத்தரவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன, இவைகளை மையப்படுத்திய அந்த தகவலை நாம் இந்த காணொலியில் பார்ப்பதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். அதுபோல உங்களுடைய நட்பு வட்டாரங்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எங்களுடைய வலையொலியை குறித்த கருத்துக்களை பதிவிடுங்கள். கண்டிப்பாக அது எங்களுடைய அடுத்த நகர்வுக்கான ஒரு களத்தை எட்டும்.
தற்பொழுது இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இயற்கையின் பேரழிவு அரசியல் கட்சிகளிடம் கடும் விமர்சனத்தை எழுப்பியிருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஆட்சியாளர்களை நோக்கி கை நீட்டி குற்றவாளிகள் என்று சொல்லக்கூடிய களங்களை எதிர்க்கட்சிகள் எடுத்திருக்கிறது. ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு தெளிவான நடவடிக்கை எடுக்காமல் ஒரு பெரிய பேரழிவை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்களில் அனுரா அவர்களையும் அனுரா ஆட்சியாளர்களையும் மையப்படுத்தி கடுமையான விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றன. அந்த விமர்சனங்கள் உண்மையா பொய்யா என்கின்ற விடயத்திற்கு தெளிவான ஒரு ஆதாரம் இல்லை. ஆனால் கடுமையான விமர்சனங்கள் அனுரா அவர்களையும் ஆட்சி அந்த ஆட்சியையும் மையப்படுத்தி பரவலாகவே எடுத்து வைக்கப்படுகிறது. இது ஆட்சிக்கு கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஒரு சிலர் எடுத்திருக்கக்கூடிய நகர்வு என்று கடந்து போக முடியவில்லை. பெரும்பாலானவர்கள் அரசை விமர்சிக்கக்கூடிய களத்தை எடுத்திருக்கிறார்கள். எனவே இது அரசுக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை உருவாக்குகிறது. மழையினால் சிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு முன்னேறுவதா, அல்லது நம்மை எதிர்த்து கடுமையான விமர்சனங்களை வைத்து கொண்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுக்கு பதில் சொல்வதா? இந்த கேள்விகள் இப்பொழுது ஆளும் கட்சியிடம் எழும்பி இருக்கின்றன. இதனால் ஆளும் கட்சி இதற்கான ஒரு முடிவு எழுதுவதற்கான களத்தை எடுக்கிறது. அதன் வெளிப்பாடுதான் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அனுரா அவர்களுடைய ஆட்சி மன்றத்திலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தற்பொழுது சமூக வலைதளங்களிலும் இன்னும் சில ஊடகங்களிலும் அனுரா அவர்களையும் அந்த ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களையும் மிக கேவலமாக விமர்சித்து கருத்துக்களை பதிவிடக்கூடிய நிகழ்வுகளை ஒரு சிலர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் திட்டமிட்டு வதந்தியை பரப்பக்கூடிய ஒரு களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இதற்கு பதில் சொல்லாமல் கடந்து போக வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் விமர்சனங்கள் என்கின்ற போர்வையில் தனி மனிதருடைய மனங்களை காயப்படுத்தக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய வேலைகளை ஒரு சிலர் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமான மீட்பு பணிகளுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய ஒரு களமாக மாறுகிறது. மக்களை மீட்க வேண்டும், அவர்கள் படுகின்ற இன்னல்களில் இருந்து அவர்களை காக்க வேண்டும் என்று அரசும் அரசு சார்ந்தவர்களும் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அவர்களை விமர்சிக்கக்கூடிய களங்கள் என்கின்ற போர்வையில் பொய்யான தகவல்களை எடுத்து வைக்கக்கூடியவர்கள் சற்று சிந்திக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து ஆட்சி மன்றத்திலிருந்து எடுத்து வைக்கப்படுகின்றது.
அதன் பின்பு ஆட்சியிலிருந்து ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. அந்த அறிவிப்பு எதனை மையப்படுத்திய அறிவிப்பு என்றால், அனுரா அவர்களை யாராவது விமர்சித்தால் அல்லது தவறான பதிவுகளை அனுரா அவர்கள் மீது அவரை மையப்படுத்தி வெளியிட்டால், அதுபோல ஆட்சியில் இருக்கக்கூடிய மந்திரிமார், அமைச்சர்கள், மற்றவர்கள் மீதும் இதுபோன்ற விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்கள் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள் என்ற கருத்தை இப்பொழுது அனுரா அவர்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய உயர் தலைவர்கள் இப்பொழுது அந்த செய்தியை வெளியே சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் அனுரா அவர்களை விமர்சிக்கக்கூடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற மிரட்டலா இது, அல்லது செயலற்ற தன்மையில் நிற்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய உண்மை முகத்தை வெளியே மக்களிடம் கொண்டு சென்று விடுவார்கள் என்கின்ற அச்சத்தின் வெளிப்பாடாக கருத்து சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு அனுரா அவர்களுடைய ஆட்சி மன்றம் செயல்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. தற்பொழுது இவைகள்தான் பிரதான கேள்விகளாக எழும்பி இருக்கிறது என்பதை விட பிரதானத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கின்றன. ஆனால் ஆட்சியாளர்களை சார்ந்தவர்களை குறி இதை குறித்து கேட்டபொழுது திட்டமிட்டு ஆட்சியின் மீது பொய் வதந்திகளை பரப்பக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு ஒரு சிலர் செயல்படுகிறார்கள். அவர்கள் மீதுதான் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் அறிவித்திருக்கிறோமே தவிர, ஊடகத்தில் நேர்மையாக பயணிக்கக்கூடிய ஊடகவியலாளர் மீதோ அல்லது நேர்மையான கருத்துக்களை பதிவிடுகின்றவர்கள் மீதோ நாங்கள் எந்த காழ்ப்புணர்ச்சியும் கொள்ளவில்லை என்ற கருத்தை பதிவிடுகிறார்கள். தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தியை வைத்து பார்க்கின்ற பொழுது அனுரா அவர்கள் மீது விமர்சனம் வைத்தால் சிறை உறுதி என்பது மட்டும் நிஜம். நன்றியுடன் இன்பா.